அல்லாஹூ மசலி அலாசி முகமது பில் ஹுலூப்ஹா வாஃது அபுதான் இவ் ஷிஃபா இஹா வநூரில் அபுசான் இவ் யா இஹா வலிஹி வீஹி வசலிம் மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே சகோதரர்கள அல்லாஹுவின் நல்லடியார்களே மிதமான மொஹர்ரமாதம் இருபத்தி இரண்டாம் பிறை உபாரக்கான இந்த ஜும்மா பிறநாளில் மகிமை நிறைந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற அமர்ந்திருக்கிற நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் ஊரார் உற்றார் சுற்றார் உம்மத்தார் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஆலமின் எல்லா வகையான கயிறு பறக்கத்துகளை தந்தருள்வானாக பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள் துன்பங்கள் துயர்கள் இடர்களிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய உம்மத்தாரையும் காப்பாற்றுவானாக வாழும் காலம் பரிசுத்த முஸ்லீம்களாக நம்பிக்கை நாணையும் நீதி நேர்மையோடு வாழ்ந்து இவ்வுலகிலிருந்து விடைபெறும்போது உத்தம சத்திய மூமின்களாக ஈமான் சலாமத் ஆஃபியத்தோடு அல்லாஹ் ரப்புல்லாரமின் நம்மை ஏற்றொருள் புரிவானாக நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய தொழில்துறையிலே கொடுக்கல் வாங்கலில் வியாபார ஸ்தலங்களிலே உடல் ஆரோக்கியத்திலே நேரங்களிலே நிறைந்த ரஹமத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் அல்லாஹரப்பு ஆலமின் தந்தர் புரிவானாக ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் அருமை சகோதரர்களே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது விசாலமான மார்க்கம் தயாலம் மிக்க மார்க்கம் பெருந்தன்மை மிக்க மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த அற உரைகளிலே அற நெறிகளிலே நாம் பார்க்கிற போது இந்த உண்மையை நாம் விளங்கிக் கொள்ள முடியும் நாம் சம்பாதிக்கின்ற செல்வம் நமக்கானது மட்டுமல்ல நம்முடைய தேவைகள் நிறைவேறியது போக பிறருக்கும் நாம் ஈந்து வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்கிற மார்க்கம் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மற்ற சமயங்களிலே சமுதாயங்களிலே இதை எடுத்துரைப்பார்கள் இந்த விஷயத்தை உணர்த்துவார்கள் ஆனால் நம்முடைய மார்க்கத்தில் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு இது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது வாழ்நாள் பூராவும் நம்மால் இயன்ற அளவுக்கு ஏழை எளியோருக்கு தேவை உள்ளோருக்கு அனாதைகளுக்கு மிஸ்கின்கள் புகராக்களுக்கு உதவியவாறு இருக்க வேண்டும் என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இது ரமதான் மாத காலத்தில் மட்டுமல்ல ஜக்காத் வழங்குவதோடு நம்முடைய கடமை முடிந்து விடுவதில்லை மாறாக தினமும் தருமம் செய்து வந்தால் நம்முடைய செல்வத்தில் நிறைந்த பறக்கத்தும் அபிவிருத்தியும் உண்டாகும் என்பதை அல்லாஹ் ஆலமின் குரானிலே நெடுக நமக்கு வலியுறுத்தியவாறு இருக்கிறான் ஒவ்வொரு விஷயமாக நாம் பார்க்கலாம் நோன்பு நோற்கிறார்கள் மக்கள் நோன்பு துறக்கிறார்கள் அப்படி துறக்கிற போது நோன்பு துறப்பதற்காக வேண்டி நாம் ஏதாவது உணவுப் பொருள்களை கொடுத்தோம் என்றால் அதனுடைய பறக்க எப்படி கிடைக்கிறது அந்த நோன்பாளிகைக்கு கிடைக்கிற அத்தனை நன்மைகளும் நோன்பு துறப்பதற்காக வேண்டி உதவி செய்தார் ஒரு மிடர் தண்ணீர் கொடுத்தாலும் சரி பால் கொடுத்தாலும் சரி ஒரு பேரிச்சம்பளம் கொடுத்தாலும் சரி அவருக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும் கூலிகள் கிடைக்கும் நோன்பாளிகளுக்கான அந்த கூலி குறையாது அந்த நோன்பாளி என்னென்ன நன்மைகளை எந்த அளவுக்கு நன்மைகளை பெறுவாரோ அந்த நன்மைகளை இவ்வாறு நோன்பு துறப்பதற்காக வேண்டி உதவியவருக்கும் கிடைக்கிறது என்றால் இது எவ்வளோ பெரிய விஷயம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் பெருமானார் ரசூலை கரும் செல்லல்லாஹு அலைவசல்ல அவர்கள் இதை நமக்கு போதித்திருக்கிறார்கள் பசித்தவர்களுக்கு நாம் உணவூட்டியவாறு இருக்க வேண்டும் பல்வேறுபட்ட போதனைகளை நாம் பார்க்கிறோம் நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் புனித மதீனா இதரத்து செய்து வந்த மாத்திரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு அன்சாரி தோழர்களுக்கும் ஹாதிரி தோழர்களுக்கும் சேர்த்து சொன்ன முதலாம் உபதேசம் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் ஏழை எளியோருக்கு உணவு வழங்குங்கள் அதே போன்று உற்றார் உறவினர்களோடு இணைந்து வாழுங்கள் என்பதுதான் முதல் உபதேசமாக இருந்தது அதில் முக்கியமாக அத்தகமுத்தாம் ஏழை எளியோருக்கு நீங்கள் உணவு வழங்குங்கள் என்பதை அங்கே சஹாபிகளுக்கு உணர்த்தினார்கள் அருமை சகோதரர்களே நாம் யோசித்து பார்க்கிறோம் பெருமானார் ரசூலே சல்லல்லாஹ் சல்லாஹ் செல்லம் அவர்களுடைய அந்த பார்வை இருக்கிறது அது தூர பார்வையாக தீச்சநியமிக்க பார்வையாக இருந்திருக்கிறது எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் எல்லோரையும் ஆதரித்து செல்ல வேண்டும் என்கின்ற மனப்பான்மையுடனேயே நபிகள் நாயம் உடைய ஒவ்வொரு உபதேசமும் இருக்கிறது தியாக திருநாளை நாம் கடந்து வந்திருக்கிறோம் நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான் குர்பானிகள் கொடுத்தோம் அந்த குர்பானி இறைச்சியை நாம் மட்டும் அனுபவித்தோமா புசித்தோமா பயன்படுத்தினோமா நமக்கு நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மை என்ன அதை மூன்று பங்குகளாக ஆக்குங்கள் அதில் ஒரு பங்கை தாங்கள் வைத்து கொள்ளுங்கள் மீதம் இரண்டு பங்குகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஏழை எளியோருக்கும் தாருங்கள் என்று கூறப்படுகிறது என்றால் அங்கேயும் இஸ்லாம் உள்ளே வருகிறது அருமை சகோதரர்களே பெரியவர்களை ஒவ்வொன்றாக நாம் யோசித்துப் பார்க்கிறோம் திருமணம் முடிகிறது திருமண நாளாக இருக்கலாம் அல்லது திருமணம் முடிந்ததற்கு பின்னாலே தம்பதிகள் ஓரளவு இணைந்ததற்கு பின்னாலே மறுநாளில் வலிமா விருந்து கொடுக்குறோமே அந்த வலிமா விருந்தையும் கூட நம்முடைய மார்க்கம் நமக்கு போதிக்கிறத அந்த வலிமா விருந்தில் வசதி படைத்தவர்களை மட்டும் நாம் அழைக்கக்கூடாது ஏழை எளியோரையும் அழைக்க வேண்டும் சிறந்த வலிமா எதுவென்று கேட்டால் ஏழை எளையோரையும் அழைக்கின்ற வலிமா பணக்காரர்களை மட்டும் செல்வந்தர்களை மட்டும் அழைத்து ஏழை எளியோரை கைவிட்டால் அது சர்வு என்றார்கள் அது கெட்ட வலிமா என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லலாசன் அந்த வலிமா மூலமாக ஒரு பறக்கத்து கிடைக்காது என்பதை நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள் இப்படி பார்க்கிறோம் அக்கீகா கொடுக்கிறோம் அருமை சகோதரே பெரியவர்களே ஓராடோ ஈராடுகளோ கொடுக்குறோம் அப்படி பார்த்தோம் என்றால் நாம் அக்கிகா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகலாம் எங்கெல்லாம் குழந்தைகள் பிறக்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த அக்கிகா நடந்து கொண்டே இருக்கும் அக்கிகா என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு நின்றுவிடக்கூடியதல்ல மாறாக இஸ்லாமிய குடும்பங்களில் எங்கெல்லாம் குழந்தைகள் பிறக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆண் குழந்தையாக இருந்தால் ஈராடுகள் பெண் குழந்தையாக இருந்தால் ஓராடு கொடுப்பதன் மூலமாக அந்த பிள்ளைகளுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு கிடைக்கிறது என்று பெருமானார் ரசூலே கர்மிசுல்லாஸ் அவர்கள் சொல்லிய கையோடு அந்த அகிகா இறைச்சியும் கூட குர்பானி இறைச்சியை போன்று மூன்று பங்குகளாக ஆக்கி ஒரு பங்கை தமக்காக வைத்துக்கொண்டு மீதம் இரண்டு பங்குகளை ஏழை எளியோருக்கும் உற்றார் உறவர்களுக்கும் தரும்படி கூறுகிறார் என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம் ரம்சானோடு நம்முடைய அந்த தர்மம் முடிந்து விடுவது கிடையாது அந்த ஈகை முடிந்து விடுவது கிடையாது வருடம் பூராவும் ஆயுள் பூராவும் ஏதோ ஒரு வகையில் நாம் அந்த பகிர்தல் இருந்து கொண்டே இருக்கிறது நம்முடைய செல்வத்தை பகிர்ந்து கொடுப்பது என்பது இருந்து கொண்டே இருக்கிறது இப்படி பல உதாரணங்கள் இருக்கிறது அருமை சகோதரர்களே பெரியோர்களே ஆம் நாம் உணவுகளை பகுத்துண்டு பகிர்வதற்கே அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் ஒரு காலத்திலே திருக்குறளிலே பாடினார்கள் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று பாடினார்கள் இதை பெருமானார் ரசூல் எக்கர் முல்லாஸ் அவர்கள் மிக அழகான முறையில் சிறப்பான முறையில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் சொல்லிய விஷயத்தை தான் வள்ளுவர் என்ன செய்கிறார் தம்முடைய அந்த வாக்கு மூலமாக வெளிப்படுத்துகிறார் பெருமானார் ரசூலே கர்மிஸ் சல்லாஸ் அவர்கள் பலமுறை பேசினார்கள் பல சந்தர்ப்பங்களில் குரான் நெடுகே இந்த விஷயங்கள் காணப்படுகிறது ஆனால் வள்ளுவர் கூறுகிறார் பாருங்கள் அருமை சகோதரர்களே நீங்கள் பல நூல்கள் எழுதுகிறீர்கள் தயாரிக்கிறீர்கள் கோர்வை செய்கிறீர்கள் அதன் மூலமாக நிறைய நற்கருத்துக்களை பரப்புகிறீர்கள் நிறைய நற்கருத்துக்களை நீங்கள் பரப்புகிறீர்கள் அந்த எல்லாவற்றையும் விட மிக உயர்வானது என்னவென்று கேட்டால் தலை என்றால் தலையாயது என்னவென்று கேட்டால் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்கிறார்கள் நம்முடைய உணவுகளை பகுத்து ஏழை எளியோருக்கு கொடுத்து பல்லுயிரை பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்கிறதே ஓம்புதல் இருக்கிறதே அது தலை தலையாய காரியம் என்று கூறுகிறார் என்றால் கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் பெருமானார் ரசூலேக்கர் செல்லல்லாஹ் வலைவ செல்லும் அவர்களிடத்தில் பல நண்பர்களும் வந்து கேள்விகள் கேட்பார்கள் இஸ்லாத்தில் மிக சிறந்தது எது இஸ்லாமிய அந்த பண்புகளிலே சிறந்த பண்பு எது என்றெல்லாம் கேட்கிற போதெல்லாம் இத்தாம் தாம் என்கிற வார்த்தையை அடிக்கடி பதிலாக சொல்வார்கள் ஏழு எளியோருக்கு உணவளிப்பது என்று பல முறை சொல்லியிருக்கிறார்கள் அருமை சகோதரர்களே பெரியோர்களே நற்கருத்துக்களை தாங்கி நிற்கக்கூடியதான் புஸ்தகங்கள் நூல்கள் அது தேவைதான் இன்றைய காலகட்டத்தில் புஸ்தகங்கள் தேவைதான் இதழ்கள் தேவைதான் ஆனால் இதைவிட மிக சிறந்தது ஏழை எளியோருக்கு வழங்குவது என்கிற அந்த வள்ளுவர் வாக்கு அந்த வாக்கை காணவும் குரானிலையும் ஹதீசரையும் இதை மிகவும் சிறப்பான முறையிலே சிலாகித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே பெரியோர்களே நம்முடைய மார்க்கம் தயாளமிக்க மார்க்கம் தகைமை மிக்க மார்க்கம் இதை நாம் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதை சற்று யோசிக்க வேண்டும் இது நம்முடைய வீடுகளிலிருந்தே உருவாக வேண்டும் நம்முடைய வீடுகளிலே நாம் உணவு தயாரிக்கிற போது பெருமானார் ரசூலேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் பேசினார்கள் அல்லவா தாஜ் சரீத் எஸ்ஆர் சம்சுலுகுதரத் அவர்கள் நவரல்லா உங்கள் அறியாக அடிக்கடி சொல்வார்களே உங்களுடைய வீடுகளில் நீங்கள் சுவையான உணவுகள் சமைத்தீர்கள் என்றால் சுவையான அந்த ஆணம் சமைத்தீர்கள் என்றால் சற்று கூடுதலாக தண்ணீரை சேர்த்து கொள்ளுங்கள் சேர்த்துக்கொண்டு ஏழை எளியோருக்கும் அதில் ஒரு பகுதியை தாருங்கள் என்று பெருமானார் ரசூலேக்கர் மிஸ்ல்லாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் அக்கம் பக்கத்தில் ஏழை எளியோர் இருப்பார்கள் அதில் ஒரு பகுதியை கொடுக்க வேண்டும் வீட்டிலிருந்தே உங்களுடைய அந்த தயாரம் துவங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும் வெறும் வார்த்தைகளாக மட்டும் இருக்கக்கூடாத அன்பு சகோதரிலே பெரியோர்களே நம்முடைய வீட்டில் சமைக்கின்ற போது நம்முடைய வீட்டு பெண்மணிகிடத்திலே தாய் குலத்திடத்திலே இதை எடுத்துரைப்பது மிக முக்கியம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உண்டார்களா பருகினார்களா நிம்மதியாக உறங்கினார்களா என்பதையெல்லாம் ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது சாதாரணமாக பிள்ளைகளை ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புகிற போது அவர்களுக்கு நல்ல உணவுகள் சுவையான உணவுகளை கொடுத்து அனுப்புவது உண்டு நல்ல தின்பண்டங்களையும் கொடுத்து அனுப்பது உண்டு அப்படி அனுப்பும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு தருவியத்து வர வேண்டும் சற்று கூடுதலாக அந்த உணவை கொடுத்து அனுப்ப வேண்டும் சற்று கூடுதலாக அந்த தின்பண்டங்களை கொடுத்து அனுப்ப வேண்டும் காரணம் பள்ளி பிள்ளைகளில் ஏழை எளியோர் இருப்பார்கள் அவருடைய உணவுகள் இருக்கிறதே அது சாதாரணமான உணவுகளாக இருக்கும் நம்முடைய பிள்ளைகள் அந்த சுவையான இனிமையான உணவுகளை புசிக்கின்றபோது மற்ற ஏழை பிள்ளைகள் பார்ப்பார்கள் அவர்களுக்கு ஈந்து வழங்க வேண்டுமே அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டுமே என்கின்ற அந்த உணர்வு அந்த பிள்ளைகளுக்கு வர வேண்டும் எனவே இதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் அருமை சகோதரர்களே நம்முடைய பிள்ளைகள் அந்த சுவையான உணவுகளை புசிப்பதோடு ஏழை எளியோருக்கு அவர்கள் கொடுத்து பகிர்ந்து பழக்கப்பட்டார்கள் என்றால் எதிர்காலத்திலையும் அந்த நல்ல பழக்கம் வருமா வராதா சற்று யோசியங்கள் அருமை சகோதரர்களை பெரியவர்களே இது இதுதான் தருபியத்துள் அவுலாது என்று பாருங்கள் குழந்தைகளை வளர்க்கின்ற அந்த முறை என்று சொல்வார் சற்று இதெல்லாம் கவனத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்பு சகோதரர்களே பகிர்தல் என்பது பெற்றோர் மூலமாக உருவாக வேண்டும் காப்பாளர்கள் மூலமாக கார்டியன்ஸ் மூலமாக உருவாக வேண்டும் அப்போது பிள்ளைகளுடைய அந்த வளர்ப்பு அந்த செழிப்பு கிடைக்கும் என்பதில் சிந்தித்தும் சந்தேகமில்லை ஒரு பக்கம் உணவை நாம் பகிர்ந்து கொடுக்கிறோம் என்றால் மறுபக்கம் நீரை பகிர்ந்து கொடுப்பது தண்ணீரை பகிர்ந்து கொடுப்பது இருக்கிறது அது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் காரணம் இன்றைய காலகட்டத்தில் குடி தண்ணீர் இருக்கிறது தூய்மையான தண்ணீர் கிடைப்பது சற்று அரிதானதாக இருக்கிறது வசதி படைத்தவர்கள் பைசா கொடுத்து தூய்மையான தண்ணீர் வாங்கி குடிக்கிறார்கள் வசதி இல்லாதவர்கள் ஆனால் வசதி இல்லாதவர்களுக்கும் கூட நாம் தண்ணீர் கொடுத்து உதவ வேண்டும் அருமை சகோதரர்களே பெரியவர்களே கேட்பார்கள் சில சமயங்கள் நம்மிடத்தில் தண்ணீர் கேட்பார்கள் குடி தண்ணீர் கேட்பார்கள் கொஞ்சம் கூட முகம் சுளிக்கக்கூடாது கூடாது மனம் கோணக்கூடாது சந்தோஷமாக கொடுக்க வேண்டும் என்ன காரணம் இது இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு போதனை அந்த நேரத்தில் அந்த நியத்து வர வேண்டும் எங்கள் இஸ்லாம் இதை போதித்திருக்கிறது எங்கள் வெறுவானார் இதை போதித்திருக்கிறார்கள் அந்த போதனைக்கு ஏற்ப நான் என்ன செய்கிறேன் இந்த தண்ணீரை கொடுக்கிறேன் என்று கொடுக்க வேண்டும் பயணத்தில் இருப்போம் புகை வண்டியிலே நாம் பிரயாணம் செய்து கொண்டிருப்போம் நம்மிடத்தில் நல்ல தண்ணீர்கள் இருக்கும் அந்த நேரத்திலே எல்லாம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிற போது நாம் பகிர் இதுதான் பகிர்தல் என்பது இஸ்லாத்தில் பகிர்தல் என்பது பரவலாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே பெரியோர்களே காரணம் தானத்தில் சிறந்து தண்ணீர் தானம் என்பது தெரியாத ஒரு விஷயம் இல்லை மூன்று பொருட்கள் இருக்கிறதே அது பொது உடமையாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது அது என்ன தண்ணீர் உப்பு நெருப்பு எந்த நேரத்தில் நம்மிடத்துல குடி தண்ணீர் கேட்டாலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் அதே போன்று நெருப்பு இருக்கிறது அதுவும் பொது உடைமை தான் அவசர ஆத்திரத்திற்கு சில சமயங்களில் வீட்டில் விறகு அடுப்பு வைத்திருப்பார்கள் நாம் முன்னோர்கள் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு கேஸ் அடுப்பு வந்துவிட்டது இந்த சிரமம் குறைந்திருக்கிறது ஆனால் விறகு அடுப்பு வைத்திருந்த காலகட்டத்தில் சில சமயங்கள் நெருப்பு கேட்டு வருவார்கள் அக்கம்பக்கத்து வீடுகளில் நெருப்பு கேட்டு வருவார்கள் அந்த நெருப்பை தங்களுடைய வீட்டு அடுப்புகளில் போடும்போது விறகுகள் எரிவதற்கு ஒரு உதவியாக இருக்கும் பெருமானா ரசுலேக்கரும் சல்லல்லாஹ் உலேவசன் அவருடைய காலகட்டத்திலையும் அப்படித்தானே இருந்திருக்கிறது எனவேதான் நபிகள் சல்லல்லாஹ் வலைவசம் சொன்னார்கள் இந்த மூன்று பொருளுமே பொது உடைமை என்றார்கள் சொல்ல போனால் எந்த அளவுக்கு சொல்லுகிறார்கள் ஒரு மிடர் தண்ணீர் தாகித்தவருக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் ஒரு அடிமையை உரிமை விட்டு நன்மை கிடைக்கும் தண்ணீர் தேவை உள்ளவர்களுக்கு கடுமையான தாகத்தில் உள்ளவர்கள் கடும் தாகத்திலே ஒருவர் தவித்துக் கொண்டிருக்கிறார் நன்கு கவனிக்க வேண்டும் கடும் தாகத்திலே தவித்துக் கொண்டிருக்க கூடிய ஒருவர் அவர் கேட்காமலேயே நாம் தண்ணீர் பாட்டிலை எடுத்து வாட்டர் பாட்டிலை எடுத்து நாம் நீட்டுகின்ற போது உயிரை காப்பாற்றி நன்மை கிடைக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் லாஹுலே சொல்கிறேன் ஒரு உயிரை காப்பாற்றி நன்மை என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா எனவே தண்ணீர் தேவையுள்ளவருக்கு தண்ணீர் கொடுக்கிற போது அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் சற்று விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்பான பெருமக்களே ஒரு பக்கம் உணவு பகிர்தல் மறுபக்கம் தண்ணீர் பகிர்தல் மூன்றாவது ஒரு விஷயம் தான் கல்வியை பகிர்ந்து கொள்வது நாம் கற்ற கல்வியை நாம் கற்ற ஞானங்களை நாம் கற்ற ஞானங்களை என்ன செய்ய வேண்டும் மக்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் காரணம் மக்களிலே கற்றோரை விட கல்லோ கல்லாதோர் அதிகமாக இருக்கிறார்கள் கல்லாதோர் தான் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இருப்பார்கள் இன்றைய காலகட்டத்தில் வேண்டுமானால் கற்றோருடைய எண்ணிக்கை விகிதாச்சாரம் விழுக்காடு சற்று கூடுதலாக இருக்கலாம் ஆனால் கடந்த காலத்திலே நாம் பார்க்கிறோம் மொத்தத்தில் ஒப்பிட்டு பார்க்கிற போது கல்லாதோர் அதிகமாக இருக்கிறார்கள் நாம் கற்ற கல்வியை அது எந்த விஷயமாக இருக்கலாம் அது தொழில் கல்வியாக இருக்கலாம் அனுபவ அறிவாக இருக்கலாம் மார்க்க ஞானமாக இருக்கலாம் ஞானமாக இருக்கலாம் அது நம்மோடு வைத்துக் கொள்ளக்கூடாது கல்வி என்பது நமக்கானது மட்டுமல்ல கல்வியிலையும் பகிர்கள் வேண்டும் அருமை சகோதரில் நாம் அறிந்த விஷயங்களை நாம் பிறருக்கு போதிப்பது மிக முக்கியமான ஒன்று அதன் அடிப்படையில் தான் தாவத்து பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் கல்வியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் உங்களின் மிக சிறந்தவர் கற்றால் மட்டும் போதாது கற்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் கற்பது என்பது அது ஒரு பாக்கியம் என்றால் கற்பிப்பது அதுவும் ஒரு சிறந்த பாக்கியம் பகிர்தல் இதில் தான் பகிர்தலை பெருமானார் ரசுலே கருமிசலாஸ் அவர்கள் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் ஒரு கல்வியை கேட்டு ஒரு விவரத்தை கேட்டு ஒரு மார்க்க மசாலாவை கேட்டு ஒரு ஆலோசனை கேட்டு ஆலோசனை தெரிந்தவரிடத்தில் ஆலோசனை கேட்டு அவர் ஆலோசனை வழங்காவிட்டார் கல்வியை தராவிட்டால் அவருடைய நிலை என்ன ஆகும் என்று கேட்டால் தப்சிர பைதாவிலையும் காணப்பட்டிருக்கிறது இப்னு மாஜா கிதாபிலையும் காணப்பட்டிருக்கிறது கல்வியை கேட்டு கல்வியை தராவிட்டால் மறுமை நாளில் அவருக்கு நெருப்பாலான கடிவாளம் போடப்படும் உல்ஜி பில் இஜாமிமின் என்பதை நாம் பார்க்கிறோமே சற்று யோசித்து பாருங்கள் நாம் கற்ற கல்வி ஞானங்கள் அனுபவங்கள் அது பகிரப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் பகிர்தல் என்பதற்கான அந்த விளக்கத்தை நாம் பார்க்கிறோம் வெறும் சாப்பாட்டை பகிர்தல் மட்டுமல்ல நீரை பகிர்தல் மட்டுமல்ல அத்தோடு கல்வியை பகிர்தலும் கூட ஒருவர் என்னுடைய மஸ்ஜிதுக்கு வருகிறார் பெருமானார் ரசூலைக்கர் ரசாஸ் அவர்கள் கூறுகிறார்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார் நன்மைக்காகவே தவிர வரவில்லை அவர் நன்மையை தேடித்தான் வருகிறார் ஆனால் நன்மையோடு நன்மையாக கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்தோடு அவர் வந்தார் என்றால் அவர் என்றார்கள் நபிகள் நாயகம் பாதையிலே அறப்போராட்டம் பண்ணக்கூடிய ஸ்தானத்தை பெறுகிறார் என்கிறார் இது எவ்வளோ சாதாரணமான விஷயமா சற்று யோசியுங்கள் பள்ளிவாசலுக்கு தொலைத்தான் நாம் வருகிறோம் தொழுகை முடிந்தகையோடு நாம் புறப்பட்டு போகிறோம் ஆனால் அது மட்டும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது அங்கே பகிர்தல் வேண்டும் என்கிறார்கள் எப்படி பகிர்தல் பள்ளிக்கு வருகிற போதே வீட்டில் இருந்து புறப்படுகிற போது எந்த புறப்பட வேண்டும் என்று கேட்டால் நல்ல நோக்கத்தில் புறப்படுகிறோம் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது நாம் தெரிந்த நல்ல விஷயங்களை பிறருக்கு கற்றுக் கொடுக்கவும் வேண்டும் ஜமாத்தோடு தொழுகிற போது ஊராரை பார்க்கிறோம் உற்றாரை பார்க்கிறோம் நண்பர்களை பார்க்கிறோம் நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் இந்த நோக்கத்தோடு ஒருவர் வந்தார் என்றால் மன்சிரத்தின் முஜாஹித் என்கிறார் ஒரு முஜாஹிது நன்மை கிடைக்கும் என்கிறார்கள் சற்று யோசித்து பாருங்கள் பெருமானார் ரசுலேக்கர் துவாவும் செய்தார்கள் என்னுடைய சொல்லை கேட்டு என்னுடைய மொழியை கேட்டு மனசில் பாதுகாத்து பிறருக்கு எத்தி வைப்பவருடைய வாழ்க்கையை அல்லா செழிப்பா செழிப்பாக்குவானாக மகிழ்ச்சிகரமாக ஆக்குவானாக நபிகள் நாயகம் மிஸ் துவாவுக்கு பாத்திரமானவர்களாக ஆகிறோம் நம்மளே ஆசிரியர்கள் இருக்கலாம் ஆசிரியர்களை இல்லாவிட்டாலும் கூட கல்வி படை படித்தவர்கள் இருக்கலாம் பல்வேறுபட்ட ஞானங்கள் உடையவர்களா உடையவர்களாக இருக்கலாம் நம்மிடத்தில் கேட்கும் போதும் எடுத்துரைக்க வேண்டும் கேட்காமலும் வழிகட்டி செல்லக்கூடியவர்களுக்கு நாம் அவர்களுக்கு நல் வழியை காண்பிப்பது என்பது அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் அருமை சகோதரர்களை பெரியவர்களில் இதுதான் பகிர்ந்து கொள்ளுதல் என்பார்கள் அரபாத்து நபிகள் நபிகல் நீண்ட பேரூரை நிகழ்த்தினார்கள் நீண்ட பேருரை கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா என்றார்கள் கிட்டத்தட்ட அவர்கள் உபதேசம் செய்தார்கள் கேட்டார்கள் கடைசியாக இறுதி தூதர் நபி அவர்கள் இறுதியாக சொன்ன அந்த மணி வாசகங்கள் வைர வாசகங்கள் என்ன தெரியுமா சாஹிது அல் ஹா இபா என்றார்கள் வந்திருப்பவர் வராதவருக்கு எத்தி வைக்கும் என்று பகிர்தல் அதான் பகிர்தல் அன்பான பெருமைக்களை இந்த பகிர்தல் என்கிற குணம் நம்முடைய வாழ்க்கை பொறாம இருக்க வேண்டும் இப்படி ஒவ்வொன்றாக பார்க்க உணவை பகிர்தல் குடிபானத்தை பகிர்தல் கல்வியை நாம் பகிர்ந்து கொள்ளுதல் இதை தாண்டி நம்முடைய செல்வத்தை பகிர்ந்து கொள்ளுதல் அருமை சகோதரே பெரியவர்களே பணக்காரர்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருக்கிறான் செல்வந்தர்களுக்கு அவர்கள் கையிலே செல்வம் இருக்கிறது என்றால் அந்த செல்வத்தை தந்தவன் யார் அல்லாஹ் தந்திருக்கிறான் ஆனால் அது அவருக்கானது மட்டுமல்ல செல்வத்தை அவருடைய கையிலே அல்லாஹ் கொடுத்து அன்பிக்கும் இம்மா ரசக்கனாகும் என்று கூறுகிறான் நீங்கள் பிறருக்கும் ஏழை எளியோருக்கும் வழங்குங்கள் என்கிற உத்தரவையும் சேர்த்து அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அன்பு சகோதரர்களே நாம் நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த செல்வம் செல்வாக்கு இருக்கிறதே சொத்து சுகங்கள் இருக்கின்றனவே அது நமக்குத்தான் சொந்தம் என்று ஒருபோதும் நினைக்கவே கூடாது நம்முடைய கரங்களிலே அல்லாஹ் கொடுத்து ஏழை எளியோருக்கும் தர வேண்டும் என்பது ஏக இறையவனுடைய கட்டளை அவர்கள் உற்றார் உறவினர்களாக இருக்கலாம் அந்த ஏழை எளியோர்கள் அனாதிகளாக இருக்கலாம் அப்படி நாம் கொடுத்தோம் என்றால் தான் நன்கு கவனத்தில் பதித்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய செல்வத்தில் பறக்கத்து உண்டாகும் செல்வத்தில் வறட்சி உண்டாகும் நம்முடைய செல்வம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்றால் அல்லது நமக்கு அல்லா வழங்கி அந்த செல்வத்துக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அந்த செல்வத்திலிருந்து நாம் பிறருக்கு ஈந்து வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் நாம் ஆரம்பத்திலே சொல்லியது போன்று புனித ரமதானில் மட்டும் நாம் ஈந்து வழங்கினால் போதாது தினமும் நாம் தந்து கொண்டே இருக்க நம்ம இயன்ற அளவுக்கு நம்முடைய சக்திக்கு ஏற்ப நாம் தந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படி தராவிட்டால் என்ன ஆகும் நாம் நிதர்சனமாக பார்க்கிறோம் பல குடும்பங்களை பார்க்கிறோம் எந்த குடும்பங்களிலே உலோபித்தனம் இருக்கிறதோ கருமித்தனம் இருக்கிறதோ கஞ்சத்தனம் இருக்கிறதோ அந்த குடும்பங்களை நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள் அவருடைய செல்வம் எல்லாம் கரைந்து போய்விட்டது இன்றைக்கு அவர்கள் மிகவும் சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பெற்றோர் செய்த பாவங்களோ யார் செய்த பாவங்களோ அருமை சகோதரிகளை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் எல்லோரையுமே மன்னிக்க வேண்டும் எந்த குடும்பங்களில் கருமித்தனம் உலோபித்தனம் அது தலைவிரித்து ஆடுகிறதோ அந்த குடும்பங்களுடைய நிலை இன்றைக்கு மிகவும் சங்கடமான ஒரு நிலையிலே இருப்பதை பார்க்கிறோம் அவர்கள் சேமித்து வைத்த அந்த செல்வங்கள் அவர்களுடைய சந்ததிகளை நல்ல முறையில் வந்து அடையவில்லை அப்படி அடைந்த பின்பு அந்த சந்ததிகளும் அந்த செல்வங்களை பாதுகாக்க முடியவில்லை பயன்படுத்த முடியவில்லை எனவே நாம் ஈந்து வழங்குகிற போது நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும் நம்முடைய சந்ததிகள் பார்க்க வேண்டும் எனவே செல்வத்தை நாம் நாம் பிறருக்கு வழங்குகிற போது தான தர்மங்கள் செய்கிற போது அதில பறக்கத்திற்கிறதை தவிர அப்படி நாம் செலவழிக்காமல் இருந்தோம் என்றால் அந்த பறக்கத்து இருக்காது என்பதை நாம் நிதர்சனமாக பார்க்கின்றோமே எனவே அருமை பெரியோர்களே ஜகாத் மூலமாக நமக்கு அது உணர்த்தப்பட்டிருக்கிறது அவ்வளவுதான் ஜக்காத்திலே நூற்றுக்கு இரண்டரை சதவிகிதம் தருவது கடமை என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது அதன் மூலமாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிற விஷயம் என்னவென்ன ஒவ்வொரு முஸ்லிம் இடத்திலேயும் தயால சிந்தனை இருக்க வேண்டும் தகைமை சிந்தனை இருக்க வேண்டும் ஒவ்வொரு குடும்பத்தினரிடத்திலேயுமே அவர்களிடத்தில் தர்ம சிந்தனை இருக்க வேண்டும் என்பதை உலர்த்தும் ஜக்காத்துடன் நம்முடைய கடமை நின்று விடுவதில்லை என்பதே காரணம் அல்லாஹ் ரபுல்லாலமின் மிக தெளிவான முறையிலே சொல்லிவிட்டான் தூரத்தும் பை நல்லாயம் செல்வம் இருக்கிறதே உங்கள் அதாவது ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயம் ஏழாம் வசனம் அருமை சௌகரிலே செல்வம் என்பது உங்களில் உள்ள செல்வந்தரிடத்திலே மட்டும் சுத்தி சுத்தி வந்து கொன்று கூடாது பணக்காரன் மேலும் மேலும் ஆகிக்கொண்டே போவது செல்வந்தன் மேலும் மேலும் செல்வந்தனாக ஆகி கொண்டே போகுது இப்படி செல்வந்தர்களுக்கு மத்தியிலே மட்டும் செல்வம் சுற்றுச்சு வந்துவிடக்கூடாது நீங்கள் வாரி வழங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் யோசிக்க வேண்டும் ஜக்காத்தினுடைய நோக்கமே என்ன ஏழ்மையை விரட்டுவது அந்த ஏழ்மை விரட்டப்பட வேண்டும் எந்த அளவுக்கு இப்போது ஏழ்மை விரண்டு இருக்கிறது விரண்டோடு இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பாருங்கள் எனவே அன்பு சகோதரே ஜகாத்தினுடைய பொருளாதார திட்டமும் அது நிறைவேற வேண்டும் அத்தோடு அன்பான பெருமக்கள் நம்மளை யார் ஏழைகள் இருக்கிறார்களோ சிரமத்தில் இருக்கக்கூடியவர் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலேயும் ஒளி உண்டாக வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது அல்லாமல் அருமை சகோதரே கடைசியாக கிதாபுல குறிப்பிடுகிறார்கள் ஆம் உணவு இருக்கக்கூடியவர்கள் உணவு கொடுப்பார்கள் தண்ணீர் தண்ணீர் கல்விமான்கள் கல்வியை கொடுப்பார்கள் செல்வம் உள்ளவர்கள் செல்வத்தை கொடுப்பார்கள் இந்த வசதி வாய்ப்பெல்லாம் இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள் குறைந்த பத்தும் ஒரு புன்னகை செந்த வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயம் புன்னகையை பகிர்ந்து கொள்ளுங்கள் ஒருவரை பார்த்து ஒருவர் சந்தோஷமாக புன்னகை செய்யுங்கள் அப்படி புன்னகை செய்கிற போது யாரை பார்த்து நாம் பஸ்ஸும் புன்னகை செய்கிறோமோ அவருக்கு ஏதாவது துக்கங்கள் இருக்கும் துயரங்கள் இருக்கும் கவலைகள் இருக்கும் கொஞ்சம் மறந்து போய்விடும் ஆஹா நம்மை பார்க்கிற போது நாலு பேர் சந்தோஷமாக பார்க்கிறார்களே கவலைகள் போகுமா போகாதா பெருமான பெருமாள் ரசுலேக்கர் கடைசி பட்சமாக சொன்ன ஒரு விஷயம் த பஸ் அஹீக்க சதக்கா என்று சொன்னார்கள் சில பேருடைய முகங்களிலே புன்னகையை பார்க்க முடிவதில்லை புன்னகை செய்வதன் மூலமும் முகத்திற்கு அழகு உண்டாகும் அது புன்னகையை போன்று முகத்திற்கு ஒரு ஜொலிப்பு உண்டாக மறுமை சகோதரர்களே பெரியவர்களே இது பெருமானார் அதனால்தான் தபசூப் சதக்கா என்று சொன்னார்கள் அந்த புன்னகையும் இருப்பதை நாம் பார்க்கிறோம் ஒவ்வொரு முஸ்லீமுடைய முகத்திலேயுமே முகத்திலையுமே ஒரு மலர்ச்சி இருக்க வேண்டும் ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும் நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் அந்த பிரச்சனைகளை நம்முடைய மனசோடு வைத்துக் கொள்ள வேண்டும் வெளியே நாம் சந்தோஷமாக இருக்கிற போது அல்லாஹ் ரபுல்லாலமின் கருணை மிக்கவர்களே சிறந்த கருணை மிக்கவனாக இருக்கிறான் அவனுடைய கருணை கிடைத்துவிடும் நாம் மகிழ்ச்சியுரமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான் அருமை சோதரிலே எனவே இன்றைய தலைப்பு பகிர்தல் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அது செல்வமாக இருக்கட்டும் கல்வியாக இருக்கட்டும் பிற பிற வாக்கியங்களாக இருக்கட்டும் எல்லாமே அது நமக்கு மட்டும் தான் சொந்தம் என்று நினைத்து கொண்டிருக்காமல் நாம் பிறருக்கும் பகிர்ந்து ஈந்து தந்தோம் என்றால் நம் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும் நம் சமுதாயத்தின் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும் என்கின்ற அந்த குரான் ஹதீஸ்டைய நல்ல அறிவுரைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவோமாக அல்லாஹ் நல்லொரு பிரிவானாக வாகிர் தாவானா அலமதுல்லாஹிர் அபில் அலமீன்